உங்ககிட்ட பார்த்தீங்கன்னா 10,000 இருந்தால் போதுமானதுங்க. அழகாக இந்த வீட்டை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஒரு பெட்ரூமே, ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, அட்டாச் பாத்ரூம் எல்லாமே சேர்த்தே வந்து பார்த்தீங்கன்னா 14 லட்சம் ரூபா பட்ஜெட்டில் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ரோடு பேஸ்ல இருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3 அடி 3 அடி பார்த்தீங்கன்னா ஹைட் ஏற்றி பண்ணியிருக்காங்க. ஸ்பேசியஸான ஹால் கொடுத்துருக்காங்க. 90 ஏக்கர்ல 2500 வீட்டு மனையா பிரிச்சிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 320 வீட்டில் மக்கள் இங்கே குடியிருக்காங்க. ஸோ இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இன்டீரியர் ஒர்க்கும் டோட்டலாகவே பண்ணியிருக்காங்க. டைல் வந்து அப் டு பாட்டம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அந்த 10 ஃபீட் ஹைட் வரைக்குமே வந்து டைல் வந்து லே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா காஸ்ட் கட்டிங் பண்ணாமல் நீட்டாக வந்து பிளான் பண்ணி இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. இப்போ ஸ்பாட் புக்கிங் பண்ணுற எல்லா கஸ்டமருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 3 கிராமில் கோல்டு காயினும், அதுபோல் வந்து பார்த்தீங்கன்னா 30 கிராமில் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி காயினும் வந்து ஃப்ரீயாக தரலான்ட்டு இருக்காங்க. ஜஸ்ட் இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் லேண்டு வாங்கி போட்டால் கூட ஃபியூச்சரில் கண்டிப்பாக நல்ல ஒரு அப்ரிசியேஷன் எதிர்பார்க்க முடியும். 1 வீக்கில் புக்கிங் அட்வான்ஸ் போடுற கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரைய செலவு ஃப்ரீங்க, இபி ஃப்ரீ, அதுபோல் MOD charges free, bank processing charges பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் பண்ணி தரலான்னு இருக்காங்க. நீங்கள் பேக்ரவுண்டில் பார்த்துட்டு இருக்க இந்த மாதிரி ஒரு அழகான வீடு பார்த்தீங்கன்னா வெறும் 14,90,000 பட்ஜெட்டில் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. உண்மைதாங்க. நீங்கள் பாருங்க, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எலிவேஷனாக பார்க்க நீட்டாக கிராண்டாக பண்ணியிருக்காங்க. அப்படி உள்ள போய் பார்க்கலாம் பாருங்க. ஸோ இந்த வீடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா ஃபெசிலிட்டிஸும் ஃபர்ஸ்ட் கிளாஸாக நீட்டாக பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட் கரெக்டாக எங்கே லொக்கேட் பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் மாவட்டம் கொடுவாயிலாங்க இந்த ப்ராஜெக்ட் லொக்கேட்டாக இருக்குது. கொடுவாயில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தாராபுரம் ஹைவேலேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா 800 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்ட் ஈஸி அக்சஸ் பண்ணிக்கலாங்க. சைட்டோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா சாய்ராம் நகர். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 90 ஏக்கர்ல 2500 வீட்டு மனையா பிரிச்சிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 320 வீட்டில் மக்கள் இங்கே குடியிருக்காங்க. நல்ல ஒரு டெவலப்பான சைட்டுங்க. நல்ல சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வீடுகள் தான் உங்களுக்கு இருக்கும். சூப்பராக டெவலப் பண்ணியிருக்காங்க. ரோடு வந்து பார்த்தீங்கன்னா 30 அடி 40 அடிக்கு பார்த்தீங்கன்னா வைடான ரோடு டெவலப் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 3 பார்க் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. குடியிருக்கிறதுக்கு தேவையான எல்லா விதமான டெவலப்மெண்ட்டும் ஃபர்ஸ்ட் கிளாஸாக நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த வீடு எப்படி பண்ணியிருக்காங்க, இதில் ஸ்பேஸ் என்ன மாதிரி நம்ம பார்க்கலாம். ஸோ உள்ள அப்படி போகும்போது நீட்டாக வந்து ஒரு போர்ட்டிகோ ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ்ல இருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3 அடி 3 அடி பார்த்தீங்கன்னா ஹைட் ஏற்றி பண்ணியிருக்காங்க. லைவ் அப்படி ஒன்று உள்ள வந்துக்கலாங்க. இந்த பட்ஜெட்குள்ளேயே உங்களுக்கு வாட்டர் டேங்கு, செப்டிக் டேங்கு கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா ஃபினிஷ் பண்ணி கையில் கொடுத்துருவாங்க. ஸோ வீடு பார்க்க ரொம்ப நீட்டாக இருக்குது. இன்னைக்கு ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எலிவேஷன் ஒர்க்லாம் பண்ணி பக்காவாக நீட்டாக வச்சிருக்காங்க. அப்படியே உள்ள வந்துடலாம். ஸோ ஸ்டெப்புக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராகவே கிரைனைட் போட்டிருக்காங்க. லைவாக உங்களுக்கு போய் பார்த்துக்க முடியும். ஸ்டெப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக கிரைனைட் போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா டீக்கு டோர்ஸ் வந்து ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வீட்டுக்குள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா நீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பேசியஸான ஹால் கொடுத்துருக்காங்க. இந்த வீடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2 BHK concept பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு 1 BHK வேணாலும் 1 BHK பண்ணி கொடுத்துருவாங்க. லைவ் அப்படி நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ கிச்சனுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கிரைனைட் டாப் போட்டு அழகாக எஸ்எஸ்ல சிங்க் கொடுத்து நீட்டாக ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. யூபிஎஸ்சி விண்டோ பார்த்தீங்கன்னா பிராண்டாக வந்து பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்சி விண்டோ வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. நீங்கள் என்ன மாதிரி ஒர்க் கேட்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இன்டீரியர் ஒர்க்கும் டோட்டலாகவே பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி உங்கள் இன்டீரியர் ஒர்க் எக்ஸ்ட்ரா நீங்கள் பண்ணணும்னு நினச்சா கூட ஸோ அந்த மாதிரி ஒர்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சைடில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு வீட்டை எடுக்கிறதுலேருந்து ப்ராப்பராக நீட்டாக கட்டி கொடுத்துட்ருக்காங்க. இந்த லேஅவுட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு ரெண்டு வீடு கிடையாது, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 320 வீடு இவங்க கட்டி கொடுத்துருக்காங்க. 320 வீட்லையும் மக்கள் இங்கே குடியிருக்காங்க. குடியிருக்கிறதுக்கு தேவையான எல்லா விதமான டெவலப்மெண்ட்டும் ஃபர்ஸ்ட் கிளாஸாக அவங்க நீட்டாகவே இருக்குது. மெயின் விஷயம் இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 3 ஓவர் ஹெட் டேங்க் ப்ரொவிஷன் கொடுத்து ஒவ்வொரு சைட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டேப் லைன் கொடுத்துருக்காங்க. ரோட்டுக்கு ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக ட்ரீ பிளான்டேஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப பீஸ்ஃபுல்லாக நீட்டாக இருக்காங்க. மெயின் விஷயம் டிரான்ஸ்போர்ட்டேஷன் தான். பஸ் வசதி ரொம்பவே அதிகமாக இருக்குது. அது நீங்கள் ப்ராப்பராக பிளான் பண்ணிக்கலாங்க. அப்படி இந்த ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பார்த்துடலாம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பேசியஸான ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச்சாக வந்து ஒரு டாய்லெட் ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. லைவ் அப்படி நீங்கள் பார்த்துக்க முடியும். ஸோ வெஸ்டர்ன் டைப்ல வந்து டாய்லெட் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இவங்க 1 BHK 2 BHK எல்லா பிளான்லையும் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ்டாக வந்து வீடு வந்து கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்தீங்கன்னா செகண்ட் பெட்ரூம் நீங்கள் வந்துக்கலாம். செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பேசியஸாகவே நீட்டாகவே உங்களுக்கு இருக்கு. ஸோ விண்டோல பார்த்தீங்கன்னா UPVCல நீட்டாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஃபுல்லாகவே லாஃப்ட் ஒர்க்லாம் வந்து அழகாக இன்டீரியர் மேட்ச் பண்ணி கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் இன்டீரியர் பண்ணணும்னா இன்டீரியர் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ சுவிட்சஸ்ஸு, பைப்ஸு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா ISO standard material use பண்ணி பண்ணுறதுனால உங்கள் லைஃப் ரொம்ப அதிகமாக வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ்டாக வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா கிராண்டான ஒரு மிரர் ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு வந்து லைட் ப்ரொவிஷனே கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹால் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அழகாக வந்து ஸ்பாட் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஃபேன் ப்ரொவிஷன் 3 ஃபேன் ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபியூச்சர் நீங்கள் அப்டேட் பண்ணுறாலும் பண்ணிக்கலாம். இந்த இன்டீரியர் ஒர்க்லாம் வந்து பார்க்கவே ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஏதாவது எக்ஸ்ட்ரா நீங்கள் கேட்கும்போது அழகாக உங்களுக்கு கஸ்டமருக்கு உங்கள் விருப்பத்துக்கு மாதிரி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ டைல் பாருங்க, அந்த கிச்சனுக்குள்ள வரும்போது பார்த்தீங்கன்னா டைல் வந்து அப் டு பாட்டம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அந்த 10 ஃபீட் ஹைட் வரைக்குமே வந்து டைல் வந்து லே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த ஒரு இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா காஸ்ட் கட்டிங் பண்ணாமல் நீட்டாக வந்து பிளான் பண்ணி இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. ஸோ சாய்ராம் நகர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 10 வீடியோ நாங்கள் எடுத்திருக்கோம். ஸோ ஒவ்வொரு வீடியோ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா டெவலப்மெண்ட் ஒவ்வொன்றும் நீட்டாக பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீடு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 200 வீடு சரௌண்டிங்ல இருந்துச்சு. கிட்டத்தட்ட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 320 வீடுங்க. 320 வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் இங்கே குடியிருக்காங்கிறது ஒரு சூப்பரான விஷயமா இருக்கு. யாருமே ப்ராப்பராக செக் பண்ணாமல் சைட் நீங்கள் வாங்க போகிறது கிடையாது. எல்லாமே ப்ராப்பராக செக் பண்ணி லோன் ஆப்ஷன் முதற்கொண்டு இவங்களே பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. உங்ககிட்ட பார்த்தீங்கன்னா புக்கிங் அட்வான்ஸாக ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 10,000 இருந்தால் போதுமானதுங்க. அழகாக இந்த வீட்டை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடு ஆடி ஆஃபரில் வந்து தரலான்ட்டு இருக்காங்க. ஜஸ்ட் 10,000 கிட்ட புக் பண்ணிக்கலாம். இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் நான் லேண்டாக தான் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா லேண்டும் கொடுத்துட்டு இருக்காங்க. லேண்ட் வந்து இப்போ ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா 5,000 அமௌண்ட் இருந்தால் போதுமானதுங்க. 5,000 கொடுத்தா லேண்ட் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அதே 10,000 கொடுத்தா இந்த மாதிரி அழகான வீட்டு கண்டிப்பாக ஓனராக உங்களாலே ஆக முடியுங்க. லோன் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா அப் டு 80% லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ ஸ்பாட் புக்கிங் பண்ணுற எல்லா கஸ்டமருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 3 கிராமில் கோல்டு காயினும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 30 கிராமில் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி காயினும் வந்து ஃப்ரீயாக தரலான்ட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஆஃபரை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க.
சாய்ராம் நகர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டெவலப் ஆன ஏரியாங்க. சரௌண்டிங் ஃபுல்லாக வீடுகள் இருக்குது. நம்ம கொடுவாய் பற்றி சொல்லி ஆகணும். கொடுவாய் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் ஆகட்டும், ஏடிஎம் ஆகட்டும், பேங்க் ஆகட்டும் எல்லாமே ஈஸியாக அக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா 4-5 டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இருக்குது. ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா ஏஎம்சி ஹாஸ்பிட்டல் இருக்குது, அப்புறம் அரவிந்த் ஹை ஹாஸ்பிட்டல் இருக்குது, கவர்மெண்ட் ஜிஹெச் இருக்குது. மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய விதமான ஹாஸ்பிட்டல் ரொம்ப பக்கமாகவே இருக்குது. அதுபோக காலேஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 காலேஜ் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தாராபுரம் ரோட்ல இருக்குங்க. ஏஞ்சல் காலேஜ் இருக்குது, டெப்ஸ் காலேஜ் இருக்குது, ஸோ ஜெய்ஸ்ரீராம் காலேஜ் இருக்குது. பார்த்தீங்கன்னா காலேஜஸ் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான காலேஜஸ் இருக்குது. ஸ்கூல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்ரீராம் ஸ்கூல்ஸ் இருக்குது. ஸோ விவேகானந்தா அகாடமி பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டுக்கு பார்த்தீங்கன்னா டேரக்ட் ஆப்போசிட்லேயே இருக்குங்க. தாராபுரம் மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா விவேகானந்தா அகாடமி இருக்குது. பார்த்தீங்கன்னா நிறைய விதமான ஸ்கூல்ஸ், காலேஜஸ், ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான டெவலப்மெண்ட் பக்காவாக இருக்குது. ஜஸ்ட் இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் லேண்டு வாங்கி போட்டால் கூட ஃபியூச்சரில் கண்டிப்பாக நல்ல ஒரு அப்ரிசியேஷன் எதிர்பார்க்க முடியும். ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அழகான வீடு பார்த்தீங்கன்னா வெறும் 14,90,000 பட்ஜெட்டில் கொடுத்துட்டு இருக்காங்க. நியர்பைல வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரொம்ப அதிகமாக இருக்குது. பட் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மக்களும் வீடு வாங்கணும், இடம் வாங்கணும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஆடி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர்ஸ் வந்து நிறையவே கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்கள் ஒரு டைம் வந்துங்க ஒரு வீடு வாங்கணும், இடம் வாங்கணும் ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க. சரௌண்டிங் சுற்றி உங்களுக்கு வீடுகளாக இருக்கும். மெயின் விஷயம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் லேண்டு வாங்கி போட்டால் கூட நீங்கள் வாங்குற இடத்து பக்கத்தில் ஒரு வீடு ரெண்டு வீடு இருந்தாவே பார்த்தீங்கன்னா அதோட அப்ரிசியேஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்கள் வாங்குற இடத்துல கிட்ட ஒரு 300 வீடு 320 வீடு இருந்துச்சுன்னா அதோட வேல்யூ ஃபியூச்சரில் எந்த அளவுக்கு மேலே போகும் யோசிச்சு பாருங்க. எனக்குமே லேண்டில் போகிற காசு வேஸ்ட்டாக போகிறதே கிடையாது. ரொம்ப வருஷமாக வாடகை வீட்டில் இருக்கீங்க, எனக்கு ஒரு சொந்த வீட்டுக்கு உரிமையாளராகணும்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கானது தான். ஏன் சொல்கிறது, இன்னைக்கு ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 BHK வீடு நார்மலாக ஒரு வீடாக கட்டினாவே குறைஞ்சது பார்த்தீங்கன்னா 12லேருந்து 15 லட்சம் ப்ரைஸ் ஆகுது. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இடம் ப்ளஸ் வீடு, அதுவும் மாடி வீடு, ஒரு பெட்ரூமே, ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, அட்டாச் பாத்ரூம் எல்லாமே சேர்த்தே வந்து பார்த்தீங்கன்னா 14,90,000 பட்ஜெட்டில் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. மெயின் இஷ்யூ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மக்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்கள் எந்த தொழில் செஞ்சாலும் சரிங்க, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ரோட்டோரமாக ஒரு தள்ளுவண்டி கடை வச்சிருந்தாலும் சரி, இல்லை சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, ஒரு மளிகை கடை வச்சிருந்தாலும் சரி, நீங்கள் IT file பண்ணாலும் சரி, ஃபைல் பண்ணலனாலும் சரி, எல்லா விதமான கஸ்டமரும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி ட்ரீட்மெண்ட் நீங்கள் வந்து லோன் ஆப்ஷன் சூப்பராக பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு சில சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த ஒரு ப்ரொஃபைல் இருக்கணும், நீங்கள் மாதம் ஒரு 50,000 சம்பளம் வாங்கணும், ஒரு 60,000 சம்பளம் வாங்கணும், அந்த ஒரு ஸ்டேஜில் இருக்கிற கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா லோன் ஆப்ஷன் பண்ணுவாங்க, ஃபைலே ஃபஸ்ட்டு வாங்குவாங்க. பட் இவங்க அப்படி கிடையாது. இங்கே இருக்கிற எல்லா மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம மிடில் கிளாஸ் தான், ஸோ ப்ராப்ளமே கிடையாது. மெயின் இஷ்யூ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டவுன் பேமெண்ட் கட்டினீங்கன்னா இந்த மாதிரி வீட்டு கண்டிப்பாக உங்களால் வாங்க முடியும். ரொம்ப வருஷமாக வாடகை வீட்டில் இருக்கீங்க, ஒரு சொந்த வீடு தேடிட்டு இருக்கீங்க, ஒரு சொந்த மனை வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ ஆஃபர்ஸில் சூப்பராக கொடுத்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1 லட்சம் வரைக்கும் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்கலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 14,90,000 ரூபாங்க. இதில் 2 BHK போகிற மாதிரி பார்த்தீங்கன்னா 20,90,000 பட்ஜெட்டில் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க 2 BHK மட்டும் கிடையாதுங்க, 2 BHK, 3 BHK, 4 BHK நீங்கள் என்ன மாதிரி பிளானில் கேட்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ்டாக பிளான் பண்ணி நீட்டாக பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், ஒரு பெட்ரூமே, ஒரு ஹாலு, ஒரு kitchen, attach bathroom, so water tank, septic tank எல்லாமே சேர்த்து இந்த பட்ஜெட் இது பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு சூப்பரான விஷயமா இருக்குது. ஒரு டைம் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி விசிட் பண்ணி பாருங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் சரௌண்டிங்கில் கொடுவாயில் ப்ராஜெக்ட் கேட்டிருந்தீங்க. ஸோ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபரில் சூப்பரான ஆஃபரோட வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நான் கீழே வந்து கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க, அது போக டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கேன், நேராக வந்து செக் பண்ணி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அது போக இந்த வீடியோ பார்த்துட்டு 1 வீக்கில் புக்கிங் அட்வான்ஸ் போடுற கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரைய செலவு ஃப்ரீங்க, இபி ஃப்ரீ, அதுபோல் MOD charges free, bank processing charges பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் பண்ணி தரான் இருக்காங்க. இந்த ஆஃபர் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு டைம் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்தா கண்டிப்பாக இந்த வீடு வாங்காமல் நீங்கள் போக மாட்டீங்க.